Sirkazhi அருகே கொள்ளிடம் ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டதால் நாதல் படுகை, முதலைமேடு திட்டு, வெள்ளைமணல் உள்ளிட்ட திட்டுப்படுகை கிராமங்களில் குடியிருப்புகளை சூழ்ந்த வெள்ள நீர் அதிகரித்திருக்கிறது. தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் பிரசன்னா. பிரசன்னா, விவரங்களை பதிவு செய்யலாம். எந்த அளவுக்கு பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறது?
அதாவது பாலா, அணைக்கரையிலிருந்து 1,20,000 கன அடி நீர் நேற்று முன்தினம் கொள்ளிடம் ஆற்றில் திறந்து விடப்பட்டது. இந்த நீரானது நேற்று சீர்காழி வந்தடைந்தது. இந்த சூழல்ல வந்து சீர்காழி அருகே உள்ள வெள்ளை மணல், நாதல்படுகை, முதலைமேடு திட்டு உள்ளிட்ட கிராமங்களை சுற்றி வந்து அதிகமாக சூழ்ந்து குடியிருப்புகளை சுற்றி சூழ்ந்திருக்குது. இந்த கிராமங்கள்ல உள்ள சாலைகள்ல வந்து தண்ணீர் வழிந்தோடுகிறது. இதனால் முற்றிலும் சாலை போக்குவரத்து முற்றிலும் துண்டிக்கப்பட்டிருக்கு. இந்த கிராமங்கள்ல வந்து உள்ளே சென்ற தமிழ்நாடு மீட்பு படையினரும் தமிழ்நாடு பேரிடர் மீட்பு படையினரும் தீயணைப்பு துறையினரும் வந்து உள்ளே இருந்து உள்பகுதியில் இருக்கும் பொதுமக்கள் வந்து அழைத்து வந்து பாதுகாப்பாக தற்போது முகாமில் தங்க வச்சிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம வந்து வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் வந்து இந்த ஆற்றுப்படுகை உள்ளே உள்ள கிராமத்தில் உள்ள பொதுமக்களுக்கு முன்னேற்றம் செய்து வந்துட்டு இருக்காங்க. இது குறித்து இந்த பகுதியில் உள்ள ஒருவர் நம்மிடம் பேசுவதற்கு இருக்கிறார், அவரிடம் கேட்போம். சார், ஒவ்வொரு வருடமும் இந்த கொள்ளிடம் ஆத்துல வந்து வெள்ளம் ஏற்பட்டிருக்கு. இதுல உங்களுடைய என்னென்ன பாதிப்புகள் இதனால் அடையிறீங்க? அதனால உங்களுக்கு கோரிக்கை என்னவா இருக்கு சார்?
நேற்று மதியம் தண்ணி இப்ப கரை புரண்டு வந்துச்சுங்க. வந்த உடனே வந்து என்னன்னா அந்த கரை ஓரம் அந்த நாதல்படுகை பகுதியில் உள்ள அந்த கரையை வந்து இப்ப இடிச்சு காலி பண்ணுதுங்க. அதாவது இப்போ ரெண்டு குடும்பம் வந்து நேற்றைய ரெண்டு குடும்பம் வந்து அதுல வெளியேறிட்டாங்க. இடிச்சு போயிடுச்சு, வெளியேறிட்டாங்க. நாங்க சென்ற முறை வந்து இப்போ போன வருஷத்துக்கு முதல் வருஷம் வெள்ளம் வரும்போது நாங்க கடுமையா போராடணும். 9 முறை வெள்ளம் வந்துச்சு. அப்ப பண்ணப்ப அதுக்கு ரிவீட் பண்ண கட்டி தரேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அப்ப தடுப்பு சோறு கட்டி தரேன்னு சொன்னாங்க, சாலை வசதி பண்ணி தரேன்னு சொன்னாங்க, வெள்ளம் தாங்கி இருப்பு கட்டி தரேன், அதுக்கு அடிக்கல் நாட்டி அதுக்கான இது பண்டு ஒதுக்கி இருக்கும் செஞ்சு தரேன்னு சொன்னாங்க. எதுவுமே செஞ்சு கொடுக்கல சார். உள்ள பகுதி என்னன்னு சொன்னாக்கா அதுக்கு அந்த நால்படுங்கிறதுக்கு மேற்கு சைடுல வந்து காசி திட்டு, காளையந்திட்டு, கொண்டையந்திட்டு 3 கிராமம் முன்னாடியே வந்து இப்ப காலி ஆயிடுச்சுங்க. 3 கிராமங்கள் இப்ப இல்ல, சுத்தமா காலி ஆயிடுச்சு. இப்ப நாதல்படுங்கிற கிராமத்துல வந்து 90% வந்து ஆத்துல போயிடுச்சுங்க. ரெவன்யூல வந்து இப்ப நீங்க வந்து அதை நீங்க லிஸ்ட் எடுத்தீங்கன்னு சொன்னாக்கா நாதல்படு வந்து பரப்பளவு வந்து எவ்வளவு இப்ப தற்சமயம் மிச்சம் இருக்குங்கிறத நம்ம வந்து சொல்ல முடியும்.
அதாவது பாலா, இந்த பகுதியில வந்து முக்கிய கோரிக்கையாக வந்து ஒவ்வொரு ஆண்டும் இந்த பகுதியில வந்து வெள்ளப்பெருக்கு ஏற்படுது. இது தடுப்பதற்கு இந்த தடுப்பணை வெள்ள நீர் உள்ளே வராமல் இருக்க தடுப்பணை கட்டுவதற்கு நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும். அதே மாதிரி இந்த வெள்ள நீர் வந்து சீர்காழி பழையாறு கடல்ல போய் வீணாக கடல்ல கலக்குது. அதனை தடுத்து தடுப்பணை கட்டினாக்கா இந்த பகுதியில் உள்ள விவசாயிகள் பயனடைவார்கள் என்பது இந்த பகுதி விவசாயிகள் மற்றும் பொதுமக்கள் கோரிக்கையாக உள்ளது. பாலா.